பூலோகம் கைலாயம் என்று சொல்லக்கூடிய தில்லை சிதம்பரத்திலே நடராஜர் வந்து அம்பாளோட நடராஜர் ஆடலைன்னா உலகம் இயங்காது. எப்பொழுதும் தில்லையில ஆடிக்கொண்டே இருக்கிறார் ஆனந்த தாண்டவம். அப்பேற்பட்ட எங்கள் தில்லை நடராஜர் வந்து ஆண்டுக்கு ரெண்டு முறை வந்து தேர்ல பவனி வரார். திருத்தேர் உற்சவம் நடக்கும். ஒண்ணு ஆனி திருமஞ்சனம், இன்னொன்னு மார்கழி ஆருத்ரா தரிசனம். இன்று மார்கழி ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு எங்களது ராஜா பிரமாண்ட தேர்ல அம்பாளோட சேர்ந்து ஆனந்த தாண்டவம் ஆடி நாலு வீதிகளிலையும் பவனி வரார். அப்பேற்பட்ட எங்களது ராஜாவுக்கு எங்களுடைய இறை பக்தியை நாங்க சமர்ப்பிக்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, கிராமிய கலை நிகழ்ச்சி தெருவுல வந்து பாத்துக்கிட்டே நாலு வீதிகள்லயும் கோலம் போடுறாங்க பெண்கள், பரதநாட்டியம் ஆடுறாங்க, குழந்தைகள் சிவனடியார்கள் லிங்கம் வச்சுண்டு ஆடிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய பண்றாங்க கலை நிகழ்ச்சிகள். பாக்குறதுக்கே மெய் சிலிர்க்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வருஷமும் இல்லாத கூட்டம் இந்த வருஷம் அவ்வளோ மக்கள் கூட்டம், அலைகடல் என்ன மாதிரி அவ்வளோ கூட்டங்கள். நடராஜர் வந்து எந்த என்னென்னலாம் அவங்க மனசுல தோன்றதோ அந்த மாதிரி எல்லாம் அவரை வரவேற்கிறாங்க. நடராஜர் ஆடலைன்னா உலகம் இயங்காது. எப்பொழுதும் தில்லையில ஆடிக்கொண்டே இருக்கிறார் ஆனந்த தாண்டவம். அந்த ஆனந்த தாண்டவத்தை காண்றதுக்கு கோடிக்கணக்கான மக்கள் வந்து எல்லாம் வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. அப்ப சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம். நன்றி.